சீமானை எப்படி வீழ்த்துறது? சுயேட்சையா போடு. 40 தொகுதியிலும் 40 அடையாளம் தெரியாத நபர்களை சுயேட்சையாக நிறுத்துகிறார்கள். குழம்பிடுவானான். சீமானின் சின்னம் நினைச்சு சீமானுக்கு ஓட்டு போடுறத நினைச்சு விவசாயில போட்டுறான். அவ்வளவு மங்கின்னி மக்கள் என்று நம்மளை நினைத்தார்கள் என்றால் எப்படி இருக்கு பாரு. நான் அந்த பெருமக்களுக்கு ஒன்று சொல்லுவேன், இந்த சின்னத்தை எடுத்து வச்சு எப்படியாவது சீமானை வீழ்த்துறேன், அந்த பயம் உங்களுக்கு கடைசி வரை இருக்கணும். ஆனால் உங்களுக்கு நான் மிகுந்த மதிப்பளிக்கிறேன், மிகவும் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். ஏன் அந்த சின்னத்திற்கு போடவில்லை, சீமானுக்கும் அவன் எண்ணத்திற்கும் தான் நாங்கள் வாக்கு செலுத்தினோம் என்பதை இந்த தேர்தலிலே என்னரும் மக்கள் நிரூபிப்பார்கள், என்னரும் மக்கள் நிரூபிப்பார்கள். நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். இதில் ஒரு தம்பி ஒருத்தர் வந்திருக்க, அப்படி என் அன்பு தம்பி, அருமை இளவல், திராவிட இளஞ்சூரியன், சூரியன்ல இளஞ்சூரியன், சூரியன்ல சின்ன சூரியன், குட்டி சூரியன், அப்படி வயிற்றிலே வச்சு வளர்ப்பாங்க. கருணாநிதி ஐயா இருக்கார்ல, ஸ்டாலின் ரொம்ப நாள் கங்காரு மாதிரியே வளர்த்து வந்து 65 வயசுல தான் இளைஞரணியிலிருந்து வெளியில வர்றாரு. இவரை 45 வயசு வரைக்கும் வளர்த்து அப்புறம் இளைஞரணியில கொண்டாந்து சேர்க்குறாங்க. இப்ப ஸ்டாலின் வயிற்றுக்குள்ள ஒரு கங்காரு குட்டி, அதான் நம்ம தம்பி, அப்படியே வச்சு பட்டம் சூட்டி உட்கார வச்சிருவாங்க. என்ன உங்க அப்பம்ட்டு சொத்து தமிழ்நாடு பட்டா போட்டு கொடுத்துருக்கு உங்களுக்கு, தகர்த்தெறியறம் பாரு, நீ தகர்த்தெறியறம் பாரு. அதே வசனம், நாங்கள் வந்தால் சுங்கச்சாடியை தூக்கி போடுவோம், நாங்கள் வந்தால் நீட்டை ஒழிச்சு போடுவோம், நாங்கள் வந்தால் தாலிக்கு தான் கொடுப்போம், நாங்கள் வந்தால் கூட்டுறவு கொண்டு ரத்து பண்ணி போடுவோம், நாங்கள் வந்தால் இதை பண்ணி போடுவோம். Same drama, same play, please change it, that is old you know. ரொம்ப அவங்க தாத்தா காலத்துலேருந்து ஒரே திரைக்கதை வசனம்ங்க. அவங்க தாத்தா பெரிய நாடக ஆசிரியர், ஆனால் அதே நாடகத்தை 60 வருஷமா போட்டுக்கிட்டு இருந்தா ரொம்ப பழசா இருக்கு. கொஞ்சம் மாற்றி போடுங்க, ஒரு வசனத்தையாவது மாத்துங்க. ஆக அந்த வகையிலே ப்ளீஸ், அந்த தங்கை சொல்லுது பேப்பர் வேணும்ல அப்படின்னு. தம்பி நீ என்ன வேணாலும் செய் தம்பி. இந்த மருதநாயகம்னு என் பாட்டு இருக்கான் பாரு, அவன் ஒரு வீரன், பெரும் துரோகி. இந்த கூலிக்கு சண்டை போடுவான் பாரு, நல்ல வீரமா இருக்கும் பாரு, அந்த மாதிரி வெள்ளைக்காரங்காலத்தில் கூலிக்கு சண்டை போட்டவன். உனக்கு தெரியுமா தெரியாதா? பெரிய வீரன், என் ஊர்ல பனையூர்ல பிறந்தவன் தான். அந்த வீரத்தை வெள்ளைக்காரனுக்கு வித்தவன். நம்ம என்ன சொல்லுவான், டேய் மச்சான் ஒரு பிரச்சனைடா, 4 பேர்ல கூட்டி வாடானா, ஓகே மச்சான், என்ன மச்சான், நல்ல பிரியாணிடா, குவார்டர்டா, காசுடா, இதுதான் சோழியை முடிச்சோன்னா 1 லட்ச ரூபா கொடுக்குறடா. இப்படி போய் கூலிக்கு சண்டை போட்ட பையன். இந்த காலத்துல இதான், அந்த காலத்துல அவர் யாரு? பிரிட்டிஷ் கூப்பிடுறானா போ, யார போ, புலித்தோனோட போய் சண்டை போடு, இவன் தான். அப்புறம் நம்ம பாட்டை அழகுமுத்துக்கோணும், இவனோட தான். அப்ப நம்ம பாட்டனை தோக்கடிச்சு விட்டாங்க துரோகத்துல. அழகுமுத்துக்கோனே கையில விலங்கு போட்டு நிறுத்தி விட்டாங்க. இப்படி இவன் இந்த முன்னாடி நிற்கிறான், அவன் யாரு? நம்ம பையன் தான். நம்ம பையன், எங்க ஐயா சிவாஜி சொல்லுவார்ல, அது மாதிரி நம்ம பையன் தான் மருதநாயகம், நம்ம பையன் தான். அவன் நின்றுக்கிட்டு சிரிக்கிறான், கொக்கரிக்கிறான், எப்படி உன்னை துரோகத்தால வீழ்த்தினேன் பாரு அப்படின்னு. நம்மால டேய் செத்து விழுந்தாலும் வரலாறு எங்களை வீர மறவர்கள் என்று பதிவு செய்யும்டா. நீ வென்று நின்றாலும் வரலாற்றில் நீ துரோகி என்று தாண்டா பதிவு செய்யப்படுவாய் அப்படின்னு.
அதுக்கப்புறம் அவர் பிரான்ஸ்ல படை வெள்ளைக்காரன் கொல்ல போறேன், இவனை விட்டு வைக்க கூடாது, மருதநாயகத்தை கொன்றுவணும்னானே அவன் திரும்பிட்டான் அவர் மேல. திரும்ப இவருக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. பிரான்ஸுக்கிட்ட படை உதவி கேட்கிறாரு. வரும் வரும்னு காத்திருந்தாரு, வரல. இஸ்லாம் அதுக்குள்ள மாறிட்டாரு. என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு, முடியல. தூக்கில போட்டாங்க அவரை. சாகலைங்க. எவ்வளவு பெரியவர் பாப்ப, தூக்கு கயிற்றுல தொங்கி சாகலை, கயிறு இருந்து விழுந்துட்டான். இப்ப என்னடா பண்ணலாம்னு வெட்டுறாங்க. அப்ப கூட அவனுக்கு பயம்ங்க. கையை தனியா, இந்த கையை தனியா, இந்த காலை தனியா, இந்த காலை தனியா, கழுத்தை தனியா, துண்டம் துண்டமா வெட்டி கொண்டாங்க. பாத்தியா? அப்படிப்பட்ட வீரங்க இருந்த நிலத்துல இனத்துல நீ வந்திருக்க. சோரம் போயிடாத, சோரம் போயிடாத. நல்லா இருப்ப, எச்சரிச்சுக்க, பிழைச்சுக்க. இந்த அண்ணனை விட்டா உனக்கு நாதி கிடையாது, எனக்கும் உங்களை விட்டா நாதி கிடையாது. உன் மொழி வாழணும், உன் இனம் வாழணும், இந்த மண்ணின் மக்கள் எல்லாம் வறுமையின்றி செழுமையாக வாழணும். எல்லாருக்கும் கல்வி, எல்லாருக்கும் மருத்துவம், கல்விக்கேற்ற வேலை வாய்ப்பு, தூய குடிநீர், தடையற்ற மின்சாரம், நடக்க பயணிக்க சரியான பாதை, பாதுகாப்பான சுற்றுச்சூழல், சுவாசிக்க நல்ல காற்று, வருங்கால பிள்ளைகளின் பாதுகாப்பான வாழ்க்கைக்கு எல்லாம் உனக்கு வரணும்னா இந்த மகனை நீ கெட்டியா பிடிச்சுக்க. நாங்கள் யார்? எவ்வளவு எளிய பிள்ளைகள். எங்கள் வலிமையை எங்களுக்கு உணர்த்திய பெருமக்களுக்கு நான் உண்மையிலேயே தலைவணங்கி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் ரொம்ப சாதாரண மகன் என்று அஞ்சி எஞ்சி கவனமாக காலெடுத்து வைப்பேன். ஆனால் என்னையும் பார்த்து உலகம் பயந்தது. என்னை 2 முறை கனடாவில், அமெரிக்காவில் கைது செய்து திருப்பி திருப்பி அனுப்பினார்கள். ஃபாரின் ரிட்டர்ன் என்று சொல்வார்களே, உண்மையிலே ஃபாரின் ரிட்டர்ன் நான் தான். என்னுடைய கடவுச்சீட்டை முடக்கி வைத்து 10 ஆண்டுகளாக வைத்திருக்கிறார்கள். நான் எந்த நாட்டிற்கும் பயணிக்க முடியாது. இந்தியாவில் கூர்ந்து கவனித்து ஒவ்வொரு வார்த்தையும் ஒட்டு கேட்கப்படுகிற தலைவர்களில் நான் 50வது ஆள் என்பதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போதெல்லாம் எனக்கு அச்சமில்லை. ஓராண்டுக்கு மேலாக சிறையில் இருக்கும் போதெல்லாம் நான் அச்சப்பட்டதில்லை. ஏனென்றால் என்னை உருவாக்கிய என் தலைவன் அச்சத்தை கைவிடு, இல்லை என்றால் லட்சியத்தை கைவிடு என்று கற்பித்தான். பயம் என்பது தமிழர் பரம்பரைக்கே கிடையாது. அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது. மானமும் வீரமும் அறமும் எங்கள் உயிர். அதுல எந்த பயமும் எங்களுக்கு கிடையாது. அந்த நிலையில் நின்றோம். எளிய பிள்ளைகள் நாங்கள், எந்த பின்புலம் இல்லை. எங்க அப்பா முதலமைச்சர், அவர் மகன் அவர் முதலமைச்சர், அவர் பேரன் அமைச்சர். அப்படி வந்தவர்கள் அல்ல. சாதி சொல்லி வந்தவர்கள் அல்ல, மதம் சொல்லி வந்தவர்கள் அல்ல. இந்த காலச்சூழலில் எங்கள் இனம் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்பட்ட அந்த நிகழ்வின் போது எல்லோரும் எங்கோ ஒரு தீவில் எவரோ சாகிறார் தன் என்று கடந்து மறந்து போய்கொண்டிருந்தார்கள். எங்கள் இன சொந்தங்கள் செத்து விழுகிறார்கள் என்ற உணர்வற்று கிடந்தார்கள். அந்த காலச்சூழலில் நாங்கள் உணர்ந்து தெளிந்தோம். நாங்கள் நாடார், செட்டியார், கோனார், பிள்ளை, முதலி, இப்படியெல்லாம் பிரிந்திருந்ததனால், இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவர் என்று பிரிந்திருந்ததால் தன்னின பகையாலே தாழ்ந்து வீழ்ந்தோம் என்ற நிஜத்தை உணர்ந்து, உண்மையை உணர்ந்து ஒரு துளி அந்த நேரத்தில் எழுந்தோம். நாங்கள் இஸ்லாம் அல்ல, இந்துக்கள் அல்ல, கிறிஸ்தவர் அல்ல, இதெல்லாம் அடையாளங்கள் அல்ல. வழிபாட்டிற்காக நாங்கள் ஏற்றிருக்கிற மதங்கள், மார்க்கங்கள். சாதி, நாடார், செட்டியார், கோனார், தேவர், படையாச்சி, பறையர், தேவேந்திரர், வண்ணார், இது எல்லாம் எங்கள் அடையாளங்கள் அல்ல, இது குடிகள். ஆனால் நாங்கள் யார்? உலகத்தின் எந்த எல்லைக்கு போனாலும் நாங்கள் தமிழர்கள் என்கிற உண்மையை உணர்ந்து தெளிந்தோம். அப்போது இந்த அரசியல்கள், இந்த அதிகாரங்கள் எனக்கானது இல்லை என்ற தெளிவுக்கு வந்தோம். அப்போதுதான் தமிழ் தேசிய மக்களாக திரளத் தொடங்கினோம். அன்றுதான் நாங்கள் தமிழர்கள் என்ற உணர்வை பெற்று ஒன்றிணைய தொடங்கினோம். ஒரு பின்னணியும் இல்லை. எப்போதும் என் தலைவன் படம் இருக்கிற பதாகையில் இப்போது இல்லாமல் இருப்ப காரணம், அவர் படத்தை வைத்தால் யாரும் நேரலையில் ஒளிபரப்ப மாட்டார்கள், ஒரு காட்சியை கூட போக மாட்டார்கள். ஏனென்றால் அவர் படத்தை பார்த்தே பயப்படுகிற இவர்கள் அவர் படையை பார்த்து எப்படி பயப்படுவார்கள் என்பதை நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள். என் அன்பு தமிழ் சொந்தங்களே, என் அருமை உடன் பிறந்தார்களே, ஆழ்ந்து கவனிங்கள். எளிய பிள்ளைகள் எங்களுக்கு ஒரு சின்னம் தந்திருந்தார்கள், விவசாய சின்னம். நாங்கள் விவசாய பெருங்குடி மக்களின் பிள்ளைகள் என்பதால் நேரடியாக என் மக்களிடத்திலே கொண்டு சென்றோம். 6 தேர்தல்களை நாங்கள் எதிர்கொண்டோம். 6 தேர்தல்களை எதிர்கொண்டு 7 விழுக்காடு வாக்கை பெற்றோம். 10 விழுக்காடாக வந்திருக்க வேண்டிய வாக்கை திட்டமிட்டு திமுக குறைத்தது. அது எனக்கு கிறிஸ்தவர் இஸ்லாமியர் வாக்கு வந்துவிடக்கூடாது என்று திட்டமிட்டு சிதைத்தது. நான் பிஜேபியின் பி டீம் என்று வீட்டுக்கு வீடாக பொன் சென்று பரப்பியது. இந்த பொய் பரப்புரையை என் இன மக்கள் நம்பினார்கள். இது புது நம்பிக்கை இல்லையே. 60 ஆண்டுகளாக அவர்கள் பேசுகிற பொய்யை நம்பிய தமிழ் சமூகம் அதையும் நம்பியது. இன்னொன்று, எங்கள் அண்ணன் கமலஹாசன் நான் தான் மாற்று என்று குறுக்க குறுக்க ஓடினார். பிறகு எங்க ஐயா தினகரன் வந்து குக்கரிலே எங்களை வைத்து வேக வைத்தார். இதெல்லாம் சேர்ந்து எங்களுக்கு 3 விழுக்காட்டு வாக்கு வந்து 10 விழுக்காடாகி தமிழ் தலைமுறையினர் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக வருவதை தடுத்தார்கள். இப்போது அந்த சின்னத்தை என்னிடத்திலிருந்து பறித்தார்கள். காரணம் பயம். சீமான் இந்த இடத்துல பாய்ஞ்சு கொண்டே போறான். 7ஐ 14 ஆக்குவான், 14ஐ 24 ஆக்குவான். தமிழர் நாடும் தமிழர் அதிகாரமும் அவனிடத்திலே வரும். இந்த ஊழல், லஞ்சம், இந்த ஒன்னு இருக்காது. தொடச்சு குப்பை தொட்டில தூக்கி போட்டுருவேன். எங்கள் கனவப்படி 200 ஆண்டுகள் கழித்து என் இனம் எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு கனவை என் தலைவன் கொண்டிருந்தான். அந்த கனவை எங்கள் கைகளுக்கு கடத்தினான். அவன் கோடிகளை கொட்டித் தரவில்லை, உயர்ந்த கொள்கை எங்களுக்கு தந்தான். அவன் காசை தரவில்லை, சுமந்து நின்ற கனவை எங்களுக்கு கையளித்தான். என் அன்பு மக்களே, எளிய பிள்ளைகள் நாங்கள். எங்களை பார்த்து இந்திய பெருநாட்டின் ஆட்சியாளர்கள் பயந்து விட்டார்கள். என் சின்னத்தை எடுத்து யாரோ அடையாளம் தெரியாதவனுக்கு கொடுத்து அவன் போட்டியிடுகிற இடத்தெல்லாம் அந்த சின்னத்தில் போட்டியிடு. நான் போய் கேட்டபோது அது கொடுக்க முடியாது, ஒருத்தர் கொடுத்தாயிடுச்சு என்று சொன்னார்கள். ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ், இது தெரியாதா சீமானுக்கு என்று. அப்ப ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வில் சைக்கிள் சின்னம் எப்படி ஐயா ஜி கே வாசனுக்கு போச்சு? ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வில் எப்படி ஐயா டிடிவி தினகரனுக்கு குக்கர் போச்சு? எப்படி போச்சு? எவ்வளவு நேர்மையாக தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என் தம்பி தங்கைகள் சிந்திச்சு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. தன்னாட்சி அதிகாரம் பெற்றது, யார் தலையீடும் இருக்காது. நம்மளை நம்ப வைத்திருக்கிறார்கள். நாம் நம்பிக்கொண்டுதான் இருந்தோம். கடைசியா என்னாச்சு? இந்த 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 கட்டுத்தொகை போடுறது கூட அவனுக்கு ஆள் இல்லை நிக்கிறதுக்கு, அந்த சின்னத்தை வாங்கினவனுக்கு. அப்போ சீமானை எப்படி வீழ்த்துறது? சுயேட்சையா போடு. 40 தொகுதியிலும் 40 அடையாளம் தெரியாத நபர்களை சுயேட்சையாக நிறுத்துகிறார்கள். நான் அந்த பெருமக்களுக்கு ஒன்று சொல்லுவேன், இந்த பயம் இருக்கு பாருங்க, இந்த சின்னத்தை எடுத்து வச்சு எப்படியாவது சீமானை வீழ்த்தணும், அந்த பயம் உங்களுக்கு கடைசி வரை இருக்கணும். ஆனால் உங்களுக்கு நான் மிகுந்த மதிப்பளிக்கிறேன், மிகவும் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். ஏன் சீமான் அந்த சின்னத்திற்கு போடவில்லை, சீமானுக்கும் அவன் எண்ணத்திற்கும் தான் நாங்கள் வாக்கு செலுத்தினோம் என்பதை இந்த தேர்தலிலே என்னரும் மக்கள் நிரூபிப்பார்கள், என்னரும் மக்கள் நிரூபிப்பார்கள். நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள்.